ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Old Country Bumpkin to a Master Swordsman season 1 episode 11 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் வேறு லெவலில் சூப்பரான ஃபைட்ஸ் அண்ட் ட்விஸ்ட்டுகளோட சில இன்டைரக்ட் டீட்டெயில்ஸோடையும் இருக்கும். முடிஞ்சளவு நான் இதை பெஸ்ட்டாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Old Bumpkin to a Master Swordsman season 1 episode 11. அந்த அசாசின்ஸ் எல்லாருமே சைனடு சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்க. சை இப்போ விசாரிக்க முடியலையே அலிஷா யோசிச்சா. ஹோலி கமாண்டர் அப்படியே சோகமா நின்னுட்டு இருக்காரு. வைஸ் கமாண்டர் மத்ததை பாத்துக்கிடுவான், மாஸ்டர் நீங்க ஏன் கூட வாங்க அப்படின்னு அலிஷியா கூப்பிடுறா. அலிஷியா அடுத்த என்ன பண்ண போற நம்ம ஹீரோ கிட்ட எனக்கு இன்னும் தெரியல அப்படின்னு வா சொல்றா. அதுவோ கரெக்ட் தான், அவனுங்க சூசைட் பண்ணுவாங்கன்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிருக்க மாட்டோம். அவனுங்களை விசாரிச்சா வச்சு ஏதாச்சும் தெரியும் இவங்க யோசிக்கிறாங்க. நாளைக்கு பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் போக வேண்டிய இடம் கேன்சல் தான் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. ராயல் ஹைனஸ் சேஃப்டியா பேலஸ்ல சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் சிவன் நானும் ஹையர் அப்ஸை மீட் பண்ண போனோம்னு ஹோலி கமாண்டர் சொல்றான்.
ஓ
அப்ப நானும் தேவையில்ல அப்படின்னு ரோஸ் சொல்லவும் ஃப்ரீ ஆயிட்டேன்னா என்னதான் அவ இடத்துல கொண்டு போய் விட சொல்லுவாள் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரோஸ் தனியா கிளம்பிருந்தா.
ச
இதை நான் எதிர்பார்க்கல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோவும் அவனோட வீட்டுக்கு கிளம்பிருந்தான். அதான் லூசி ஆல்ரெடி அந்த இடத்துல இருக்கா. இன்னைக்கு நிறைய விஷயம் நடந்துச்சுல, அதை பத்தி பேசதான் வந்தேன் லூசி சொல்றா.
ர
அதுக்குள்ள அந்த நியூஸ் வந்துருச்சா நம்ம ஹீரோ கேட்டா. மியோவே அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபியை கொடுத்துருக்கா. இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல மேஜிக் காப்ஸ் இன்வால்வ் ஆக மாட்டாங்கல்ல நினைச்சு நம்ம ஹீரோ கேட்கவும் நாங்க பிஹைண்ட் the சீன்ஸ்ல இருந்தோம் லூசி சொல்லவும் ஏன் நம்ம ஹீரோ கேட்டா. மியோவே நான் ஷாப்பிங் போறேன் 2 மணி நேரத்துல வந்துருவேன், நீ உங்களை தனியா பேச விட்டு கிளம்புறா, இம்பார்ட்டண்டா பேசணும்னு அவளாவே புரிஞ்சுட்டு கிளம்பிட்டால அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க. மேஜிக் காப்ஸ் ஏன் இதுல ஒரு பார்ட்டா இல்லைன்னா சர்ச்சை சேராத நான் பிலீவர்ஸான எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கடவுளோட பவர்ஸ் இருக்கிறதுனால தான் சர்ச்சை சேர்ந்தவங்க எங்களை மாதிரி ஆளுங்களை பார்த்தா கடுப்பாவாங்க. மிராக்கிள்ஸ் யூஸ் பண்ணாத நார்மலான எங்களை மாதிரி மேஜிக் யூஸ் பண்ற ஆளுங்க இருக்கிறது பிடிக்காத சில பேர் தான் இந்த கண்ட்ரியை அட்டாக் பண்ணணும்னு அந்த அட்டாக்கை பண்ணிருப்பாங்க அப்படின்னு வா சொல்றா. இங்க ரோஸ் வந்துட்டு அலிஷியாவை தனியா மீட் பண்ற. ஹோலி கமாண்டருங்கன்னு ரோஸ் கேட்குவா. அவர் இன்னும் மீட்டிங்ல தான் இருக்காருன்னு வா சொல்றா. ஒரு ட்ரிப்பு கேன்சல் ஆயிடுச்சான்னு கேட்குவா. அந்த இன்னும் டிசைட் ஆகல, பட் செக்யூரிட்டிஸ் இன்க்ரீஸ் பண்றோம்னு சொல்லுவோம். எந்தெந்த இடத்துல எந்தெந்த செக்யூரிட்டி இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா இந்த இடம் எனக்கு புதுசு, நான் எங்க ஆளுங்களை செக்யூரிட்டிஸ்க்கு நிக்க வைக்க கரெக்டா இருக்குல்லன்னு ரோஸ் கமாண்டருக்கு இந்த இடத்த பத்தி நல்லா தெரியுமேன்னு கேட்டா அவர்கிட்ட இதை பத்தி கேட்டு டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலன்னு சொல்லவோ அதுவும் உண்மைதான்.
கேட்கவோ
சரிவா ரிசப்ஷன் ரூம்ல உனக்கு தெளிவா explain பண்றேன்னு அலிஷியா சொல்றா. அப்படின்னா அட்டாக் பண்ணது சர்ச்சோட ஆளுங்களா, உங்களுக்கு எப்படி அது தெரியும் நம்ம ஹீரோ கேட்டா.
ட
நமக்கு ஹெல்ப் பண்ண அந்த போப் தான் இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தாரு. ராயல்டி அண்ட் போப்குள்ள இந்த மாதிரி பவர் ஸ்ட்ரகிள் வருதுன்னு சொல்லுவோம். எப்படினாலும் ஒரு கண்ட்ரில கிங் தானே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா இருப்பாரு நம்ம ஹீரோ கேட்டா. உனக்கு பாலிடிக்ஸ் அண்ட் ரிலீஜியனை பத்தி தெரியாதுல, நான் உனக்கு explain பண்றேன். போப் கிட்ட தான் நிறைய அதிகாரம் இருக்கு, பட் கிங் கிட்ட தான் பொலிட்டிக்கல் பவர் இருக்கு.
கு
ஈவன் கிங்கே வந்துட்டு ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவரா இருக்கிறதுனால போப்புக்கு கீழே வந்துருவாரு. ஸோ கிட்டத்தட்ட சர்ச்சு கிட்ட தான் மோஸ்ட் கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லவும். சரி ஈவன் இந்த பிரின்ஸை கொன்னுட்டாலும் இன்னொரு பிரின்ஸ் தான் அந்த இடத்துக்கு வருவானே, வேற எப்படியும் தான் சர்ச்சு கைக்கு போவாத நம்ம ஹீரோ கேட்டா.
நே
பட் செகண்ட் பிரின்ஸ் வந்துட்டு சர்ச் மேல நம்பிக்கை உள்ளவன், அவனை ஈஸியா உங்களால மேனிபுலேட் பண்ண முடியும் அப்படின்னு லோசி நம்ம ஹீரோக்கு explain பண்ணிட்டு இருக்கா. சரி அவ்வளவுதான் டைம் ஆயிடுச்சுன்னு அலிஷியா கிளம்ப போனா மாஸ்டர் கூட நான் ஸ்டூடெண்ட்ஸா இருந்த இயர்ஸை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி வா கேட்கவோ சரின்னு அலிஷியாவோ உட்கார்றா. நான் யதார்த்தமா தான் அவர் வில்லேஜுக்கு போனேன், பட் மாஸ்டரோட ஸ்கில் உண்மையிலேயே ரொம்ப அமேசிங்கா இருந்தது அப்படின்னு ரோஸ் சொல்லவும் வருஷத்துக்கு முன்னாடி அவரை மீட் பண்ணுன்னு கேட்டா ஒரு 6 to 7 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு வா சொல்றா.
எத்தனை ர
மாஸ்டர் கிட்ட ஸ்டூடெண்டா இருந்தான்னு கேட்கவும் நான் உனக்கும் முன்னாடி ஸ்டூடெண்டா இருந்தேன் அப்படின்னு வா சொல்றா. அப்ப நான் ரொம்பவே ஒரு சின்ன பொண்ணு, மாஸ்டர் ரொம்பவே அமேசிங்கான ஆளுங்கிறத அப்ப எனக்கு புரியல, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட என்ன பாராட்டுவாரு அப்படின்னு சொல்லி அலிஷியா explain பண்றா.
நீ
அதை பார்த்தா மாஸ்டர் உனக்கு ரொம்ப பிடிக்க போலியன்னு ரோஸ் கேட்குவா. ஆமான்னு அலிஷா சொல்றா. மாஸ்டர் அப்பையில இருந்து இப்போ வர மாறவே இல்லைன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குழந்தை தொலைஞ்சு போய் நிக்குது. ரோஸ் போயிட்டு அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்றா. அழாத, நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம், என்ன பிரச்சனைன்னு கேட்குமா. அம்மாவை தொலைச்சிட்டுன்னு அவன் சொன்னா. கண்டிப்பா அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்கன்னு ரோஸ் சொல்றா. எப்படி சொல்றேன்னு அலிஷியா கேட்டா, இவன் ட்ரெஸ் நீட்டா இருக்கு, இவனை பார்த்தா டயர்டா தெரியல, இவன் அளவோ இல்லை, ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவன் தொலைஞ்சு போயிருப்பான் அப்படின்னு ரோஸ் கரெக்டா கண்டுபிடிக்கிறா. வேற என்ன உங்க அம்மா கடைசியா என்ன போட்டிருந்தாங்கன்னு கேட்க போய், என் பேரு ரெட்டர், எங்க அம்மா ரெட் அண்ட் ஃப்ளஃபியா ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னு சொல்லவும், ரெட்டரோட அம்மா இங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ரோஸ் கத்துறா.
ர ஓ
நீயும் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல, ரெட்டரோட அம்மாவை கண்டுபிடிக்கணும், எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்காங்க. எங்க கிட்ட பிடிப்பட்டு எல்லாரும் சூசைட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சர்ச் வாரில் ஒருத்தனை நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். அவங்க இந்த அளவுக்கு டிட்டர்மைண்டா இருந்தாங்கன்னா இது இதோட முடியாதுன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். பட் நாளைக்குள்ள டூர் எப்படியோ கேன்சல் ஆயிரும், எந்த பிரச்சனையும் இல்லை நம்ம ஹீரோ கேட்டா அது அவ்வளோ சிம்பிள் கிடையாதுன்னு லூசி சொல்றா. ஷாப்பிங்கை முடிச்சுட்டு லீவேவும் வந்துருத்தா. உடனே லூசி கிளம்புறான்னு அவனுக்கு டின்னர் மேக் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு வழியா அந்த பையனோட அம்மா கிட்ட அவனை சேர்த்துட்டாங்க. உனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு அலிஷியா பார்க்கவும் ஆமா அப்படின்னு சொல்லி ரோஸ் சொல்றா. ஏன்னா அவ ஒரு ஆர்ஃபனேஜ்ல தான் வளர்ந்துருப்பா, குழந்தைங்க தான் நம்ம நாட்டோட ட்ரெஷர், அவங்கள தான் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு ரோஸ் சொல்றா. டைம் கிடைச்சா மாஸ்டர் பெரலை பத்தி இன்னொரு நாள் பேசலாம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க.
அ
அடுத்த நாள் பார்த்தா பிளான் பண்ணபடி டூருக்கு போறோம் அப்படின்னு அலிஷியா வந்துட்டு கார்ட்ஸ் எல்லாத்தையும் இன்னும் டபுள் மடங்கு செக்யூரிட்டியோட கூட்டிட்டு போறா. பிரின்ஸ் கிளென் தான் வந்துட்டு இந்த டூரை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லியிருக்கான். ரெண்டு பார்ட்டிஸும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. லவ் பண்ற பொண்ணு முன்னாடி எந்த பிரின்ஸும் பயந்து வீட்டுக்குள்ளேயே உட்காரணும்னு நினைக்க மாட்டான். ஸோ அவன் எடுத்த முடிவோ சரிதான் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். குருணையும் இன்னைக்கு இவங்க கூட ஜாயின் பண்ணியிருக்கா. ஏன்னா அலிஷியா செக்யூரிட்டிஸ் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கா.
க
பெரல் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு இந்த ஹோலி கமாண்டர் கூப்பிட்டு நேற்று வந்து அட்டாக் பண்ணதெல்லாம் சர்ச்சோட ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லவும் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
என்
என் கையாலேயே நான் உங்களை பனிஷ் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லவோ அலிஷியாக்கு தெரியுமா நம்ம ஹீரோ கிட்ட தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அலி
சரி அப்போ இதை நான் உங்ககிட்ட விட்டுறதான் அப்படின்னு நம்ம ஹீரோவோ ஒத்துக்கிறேன். அறுவடைக்கான கிராப்ஸ்லாம் வந்துட்டு எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது இவங்க பார்க்க இருந்தது தான் இந்த டூரு.
அக்ரி
அக்ரிகல்ச்சர் தான் எங்க நாட்டோட ப்ரைடே அப்படின்னு சொல்லி அந்த பிரின்சஸ் அந்த பிரின்ஸ் கிட்ட explain பண்றா. ஹீரோவோ ஃபர்ஸ்ட் டைமா இவ்வளோ பெரிய ஃபீல்டை இப்பதான் பாக்குறேன்.
இல்ல
அடிச்சா இந்த இடம் இன்னும் சூப்பரா இருக்கு, பட் இன்னைக்கு மழை பெய்யற மாதிரி இருக்குல்லன்னு குருணி சொல்றா.
இங்க
கண்டிப்பா போகணுமா அப்படின்னு சொல்லி ஹோலி கமாண்டர் கேட்கவும் இதுதான் ஒரிஜினல் பிராண்ட் பிரின்சஸ் ஆல்சியாவை மெயினா ப்ரொடெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸ் சொல்றான். அவ்வளோ தூரம் அட்டாக் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்க பின்வாங்க மாட்டாங்க, கண்டிப்பா இங்கிருந்து எங்கேயாச்சும் அட்டாக் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்துக்கிட்டே நிக்கிறான். இந்த கிராப்ஸ்லாம் நல்லாவே வளர்ந்துருக்குல்ல அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க.
சரி
கிளம்பலான்னு இவங்க பார்த்தா ஒரு ஏரோ வந்து இவங்களை அட்டாக் பண்ணுது. நல்லவளா அவங்களுக்கு மிஸ் ஆயிருக்கு. ஏரோசரும் நம்ம ஹீரோ அலிஷியான் எல்லாரும் சேர்ந்து அதை தடுக்கிறாங்க. ரோஸ் உன் ஷீல்டை யூஸ் பண்ணு அப்படின்னு ஹோலி கமாண்டர் சொல்றான். பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் ரெண்டு பேரும் கீழே குனிங்க, உங்க தலையை மேல தூக்காதீங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். அவங்களும் அதே மாதிரி பண்றாங்க.
இந்த
தடவை நம்ம ஹீரோ ரொம்பவே சீரியஸா ஃபைட் பண்ணி 1-2 அட்டாக்ஸ்லேயே எல்லாத்தையும் வந்து சாவடிக்கிறான். ஆரோஸ் ஆர்மர் தடுத்துரும், ஸோ ஃபைட்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அலிஷியா சொல்றான். நம்ம ஹீரோட்ட ஆர்மர் கிடையாது.
ரா
ஒரு பக்கம் ஆரோஸையும் தடுத்துட்டு இன்னொரு பக்கம் ஆளுங்களையும் தடுத்துட்டு இருக்கான். ஆரோஸால அட்டாக் பண்றவங்க ஈவன் அவங்க ஆளுங்களையும் சேர்த்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க.
அ
அவங்க ஆளுங்களையும் அட்டாக் பண்ணிக்கிறாங்களே, அவங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லைல்ல நம்ம ஹீரோ பாக்குறான். எதிரிங்க எண்ணிக்கையில நிறைய பேர் இருக்காங்க, அதான் இங்க பிரச்சனையே. அந்த ஆர்ச்சர்ஸை போய் தடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ ஹோலி கமாண்டர் கிட்ட சொல்றான்.
க
சரின்னு அவர் மட்டும் தனியா ஆர்ச்சர்ஸ் சமாளிக்கிறதுக்காக போறாரு. இங்க அட்டாக் பண்றதுக்கு கிட்டவும் ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. வெளியே சேஃப்டிக்கு இருந்த ஆளுங்க என்னன்னாங்கன்னு பார்த்தா சோல்ஜர்ஸ் அண்ட் அசாசின்ஸ் ரெண்டு பேரும் இறந்து போய் கிடக்குறாங்க.
வெளியே
அண்ட் இன்னும் நிறைய ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸை கேரேஜ்ல ஏத்திட்டு நீ எப்படியாச்சும் இங்க இருந்து கிளம்பு, மத்தவங்கள நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அலிஷியாட்ட சொல்றான். சிக்னல் கொடுத்தோன்னே எல்லாரும் கேரேஜ் கிட்ட அசம்பிள் ஆகுங்க அப்படின்னு சொல்லி அலிஷா சொல்றா. அண்ட் ஹைனஸ் நீங்க தலையை தூக்காம கேரேஜ்குள்ள போங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. நம்ம ஹீரோ இங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆளுங்களை கொண்டுகிட்டே முன்னேறி நடந்து போய்கிட்டு இருக்கான். மாஸ்டர் உண்மையிலேயே நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் தான் இல்ல அப்படின்னு ரோஸ் ஸ்மைல் பண்றா. இங்க நம்ம தனியா இருக்கோம், இப்போ நம்ம ஃப்ரீயா பேசலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்வாட் எடுத்துட்டு நிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ சர்ச்சை சேர்ந்த ஆளுங்க தான் அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிறத அந்த ஹோலி கமாண்டரும் புரிஞ்சுக்கிட்டான். அண்ட் மற்றவங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கு. ரோஸும் அந்த சர்ச்சை சேர்ந்தவா தான். அவளும் ஒரு வேளை சர்ச்சுக்காக தான் ஒர்க் பண்ணி இந்த கிங்கை அசாசினேட் பண்ண ட்ரை பண்ணுறாளா, என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.